என் தாய் குலங்கள் கண்ணீர் விட்டு கதறின அந்த காட்சி இன்னும் என் கண் முன்னாடி நிற்கிறது. ஒட்டுமொத்த தாய் குலங்களும் கேப்டன் மறைவை தாங்க முடியாமல் கண்ணீர் விட்டு அழுதீங்க. உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன், ஒரு நல்ல தலைவரை நாம் இழந்து விட்டோமே, ஒரு நல்ல மனிதரை நாம் இழந்து விட்டோமே என்று ஒட்டுமொத்த தமிழகமும் ஒட்டுமொத்த உலக தமிழர்களும் அழுதார்கள். அந்த 2 நாள் யாரும் சோறு தண்ணி சாப்பிடல, டிவியை விட்டு போல லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து மக்கள் வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. நாங்க எல்லாரும் அவரை புரிஞ்சுக்கலையே, இந்த மீடியாவும் யூடியூப்பும் அவரை பத்தி தப்பு தப்பா போட்டு மக்களுக்கு அவரை பற்றிய நல்ல விஷயங்கள் போய் சேரவே இல்லை என்று எல்லாரும் அழுதாங்க. பெண்களை விட ஆண்கள் மிக அதிகமாக அழுதாங்க கேப்டனுடைய மறைவுக்கு. அந்த அளவு மக்கள் மனதிலே இடம் பிடித்தவர் கேப்டன் அவர்கள். என் மக்களே, என் மக்களே, என் மக்களே என்று சொல்வார். உங்களை தங்க தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன ஒரு உத்தம தலைவர். அவருக்கு நாம வாய்ப்பு கொடுக்கலையே, ஒரு நல்லவரை இழந்துட்டுமே என்று நினைக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு நன்றி கடன் மக்களாகிய நீங்கள் இந்த தேர்தலிலே அவர் கண்டெடுத்த சின்னமாம் வெற்றி முரசு சின்னத்திற்கு 3ஆம் நம்பர் பட்டனுக்கு கொடுத்து அவருக்கு ஒரு நன்றி கடனை நீங்கள் செலுத்தணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி கடனை செலுத்துவீர்களா? கேப்டனுக்கு ஒரு நன்றியை செலுத்துவீர்களா? முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? நமது வெற்றி வேளாண் நல்ல தம்பிக்கு வாய்ப்பு தருவீர்களா? 3வது நம்பர் பட்டன் நல்ல தம்பிக்கு வாய்ப்பை தாருங்கள், அமோகமான வெற்றியை தாருங்கள். உறுதியாக உங்களோடு இணைந்து நமது வேட்பாளர் சிறந்த முறையில் உங்களுக்காக பணியாற்றுவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து யாருக்குமே வேண்டாம். என் தாய் குலங்களை பார்க்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எனக்கு பெண்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு பெண்ணின் கஷ்டத்தை ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும். ஒரு பெண் என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க, ஒரு உங்கள் சகோதரியா, உங்கள் அன்பு சகோதரியா நான் உணர்கிறேன். எனக்கு டாஸ்மாக் கடைகள் திறந்து வச்சு எத்தனை லட்சம் குடும்பங்கள் அலைந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கஞ்சா விற்பனை மூலம் எத்தனை லட்சம் குடும்பம் அலைந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு படித்த படிக்காத பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல. எங்க பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், எல்லா விலைவாசியும் உயர்ந்து போயிடுச்சு. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் கட்டண உயர்வு, பெட்ரோல், டீசல், கேஸ். உங்கள் வாக்குறுதிகள் மூலம் நிச்சயம் அவங்களுக்கு தெரிவிக்கணும்னு சொல்லி இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி பெண்களுக்கு மிக முக்கியமான ஒன்று என்ன?
100 நாள் வேலை வாய்ப்பு, அந்த 100 நாள் வேலை வாய்ப்பை உறுதியாக அனைவருக்குமே உறுதி செய்து நிச்சயமாக எல்லா பெண்களுக்கும் கை நிறைய பணம் கிடைக்க நமது வேட்பாளர் உங்களுக்காக பாடுபடுவார். விவசாயத்தை முன்னேற்றுவார், எல்லாருக்கும் வெற்றி வாய்ப்பை தருவார், தொழில்களையும் முன்னேற்றுவார் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். எனவே 19ஆம் தேதி போய் நீங்கள் எல்லோரும் சிந்திச்சு வாக்கு போடுங்க என்று அவங்க எல்லாம் பிளான் பண்றதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. அந்த எல்லாவற்றையும் முறியடிச்சு 19ஆம் தேதி காலையிலேயே போய் உங்கள் வாக்கு சாவடியில உங்கள் பொன்னான வாக்குகளை பதிய வைங்கள். அண்ணன் எடப்பாடியார் சொல்வது போல எல்லாருமே நல்லபடியா சிந்திச்சு உங்க வாய்ப்பை தாருங்க. அண்ணன் எடப்பாடியாரும் நானும் நல்லபடியாக இந்த கூட்டணி அமைச்சிருக்கிறோம். இந்த கூட்டணி மக்கள் போற்றும் கூட்டணி, மக்கள் விரும்பிய கூட்டணி என்பதை தேர்தல் முடிவுகள் வரும்பொழுது நிச்சயமாக நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி வாய்ப்பை தருவீர்களா? 3ஆம் நம்பர் பட்டனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? கேப்டனின் வெற்றி முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? கொட்டு முரசுக்கு வாய்ப்பு தருவீர்களா? கேப்டனின் உண்மை விசுவாசிக்கு வாய்ப்பு தருவீர்களா? கேப்டனுக்கு ஒரு நன்றி கடனை செய்வீர்களா? மாபெரும் வெற்றி, அதிக வாக்கு வித்தியாசத்தில் நல்ல தம்பி வெற்றி பெற்றார் என்ற வெற்றி செய்தியை கொடுங்கள். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான் துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறியதாக வரலாறு. அதனால இருக்கின்ற சாலையை சரி செய்வது, பசுமை வீடு வழங்கும் திட்டம் ஏழைகளை பாதிக்கிறது, பல கோடி ரூபாய் பாதாள சாக்கடை திட்டத்தை உங்களுக்காக நிறைவேற்றுவோம் என்று எல்லா வாக்குறுதிகளையும் உங்களுக்கு தெரிவித்து நமது இந்த நம்ம பொன்னேரி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெகு விரைவில் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினராக நிச்சயமாக வருவார், வருவார், வருவார் என்று உங்க எல்லாருக்கும் நான் வாக்களிக்கிறேன். ஏன்னா எல்லா முன்னாள் அமைச்சர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் மேயர் எல்லாத்தையும் இந்நாள் இந்நாள் என்று 2026 ஒரு புரட்சி வெற்றியை நாம் பெறுவோம். இந்நாள் அமைச்சர், இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர், இந்நாள் மேயர், இந்நாள் கவுன்சிலர் என்று எல்லா முன்னாளையும் இந்நாளாக உறுதியாக இந்த கூட்டணி மாற்றும் என்பதில் யாருக்கும் எந்த விதமான ஐயப்பாடும் வேண்டாம். எனவே மக்களாகிய உங்கள் பேராதரவோடு நல்ல தம்பி அவர்களுக்கு 3ஆம் நம்பரில் கேப்டனின் வெற்றி சின்னமாம் கொட்டு முரசு சின்னத்தில் வாய்ப்பு கொடுங்கள், வெற்றியை தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனவே வெற்றி உறுதி என்பதோடு மீண்டும் நான் வருவேன். எப்போ? வெற்றி விழா கூட்டத்திலே.
வெற்றி விழா கூட்டத்திலே உங்களோடு சேர்ந்து பங்கேற்க நான் நல்ல தம்பியோடு நாங்கள் எல்லோரும் வருவோம். உங்களுக்கு நன்றிகளை சொல்வோம். கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக நிறைவேற்றுவோம் என்று கூறி இருந்தால் இது ஒரு சரித்திர சாதனையாக இருந்திருக்கும். ஒன்னும் பரவாயில்ல, 2021ல வர வேண்டிய வெற்றி 2026இல் உறுதியாக வரும். அது ஒரு சரித்திர வெற்றியாக அமையும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து வேணாம். தைரியமா இருங்க, தைரியமாக இருங்க. அண்ணன் தான் சொன்னேன், அதிமுக ஆபீஸ் போய் கையெழுத்து போடும் வரை.